Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ஒரு 5 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா அனில் சேமியா பாக்கெட் இருக்குது பாருங்கள். அந்த அனில் சேமியா வச்சு நல்லா டேஸ்டியாக க்ரீமியாக நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான பாயாசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அளவுகள் எல்லாமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த அனில் சேமியா பாயாசம் வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாயாசத்துக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு அனில் சேமியா வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அனில் சேமியாவில் செய்கிற பாயாசம் பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாங்க. இதே பாயாசத்துக்குனே அந்த குச்சி குச்சா சேமியா வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்க. அதில் ரெடி பண்ண வந்தால் ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகும். கொஞ்சம் அந்த சேமியா வேகிறதுக்கும் நேரம் ஆகும். இந்த அனில் சேமியா பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடுங்க. இப்போ அந்த அனில் சேமியா நல்லா சாஃப்டாக வெந்து வரதுக்காக 3 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அனில் சேமியா பாயாசம் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் நல்லா க்ரீமியாக இருக்கணும்னா 1 கப் அளவுக்கு அனில் சேமியாவுக்கு 3 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த பால்லேயே இந்த அனில் சேமியா நல்லா சாஃப்டாக வேகட்டுங்க. இப்போ ஒரு சில நேரங்களில் வீட்டில் வந்து பால் கம்மியாக இருந்தால் 2 கப் அளவுக்கு பால், 1 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்க்கறதுனால அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் 3 கப் பால் சேர்க்கறதுனா சேர்த்துக்குங்க. அப்பலாட்டி 2 கப் பாலுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த அனில் சேமியா நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அனில் சேமியா பாயாசம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த பாயாசம் வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்குறோம்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பால் பொங்கி வர டைம் மட்டும் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாயாசம் இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு அனில் சேமியானா 3 கப் அளவுக்கு பால், 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா கரெக்டாக நல்லா சூப்பரான ஸ்வீட்டாக இருக்குங்க. 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால்லாம் குறைஞ்சிட்டு அந்த சேமியா நல்லா வெந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த அனில் சேமியா பாயசத்துக்கு நீங்கள் பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு வெது வெதுப்பான சூடான பால் கூட 3 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை பாலே வந்து சேர்த்துட்டேன். பச்சை பால் சேர்த்து செஞ்சோம்னா இந்த மாதிரி சைடில் வந்து நல்லா கொதிச்சு வரும்போது இதுமாதிரி ஆடை தங்கும். அதை எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. அந்த சைடில் தங்குற பாலாடை மட்டும் எடுத்து விட்டு இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாக அந்த பாயசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாயசம் பார்த்திங்கன்னா உளுந்த வடை அப்பளத்து கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்தளவுக்கு நல்லா தண்ணி பதமாக இருக்கும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா திக்காக ஒரு பவுலில் வந்து அந்த பாயசத்தை போட்டு கொடுத்துட்டு குழந்தைங்க கொஞ்சம் கூட மேலே சிந்தாமல் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ணுன்னா இந்த அளவுக்கு அந்த பால்லாம் நல்லா குறைஞ்சிட்டு சேமியாலாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இந்த பாயசம் இந்த பக்கம் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த பாயசத்தோட சூடு ஆறுனதுமே குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திக்கான க்ரீமியான சூப்பரான பாயாசமாக ரெடி ஆகுங்க. இந்த பாயாசம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமெலாம் குயிக்காக சாமிக்கு பிரசாதம் ரெடி பண்ணால் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த அனில் சேமியா பாயாசம் தான் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த பாயாசம் வந்து எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க.
நார்மலாக பாயாசம் பார்த்திங்கன்னா அந்த சேமியா பெரிய பெரிய சேமியாவில் செஞ்சோன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகும். அந்த சேமியாலாம் வெந்து ரெடியாக. இந்த அணில் சேமியா வீட்டில் இருந்தால் கொஞ்சமாக 1 கப் அளவுக்கு அணில் சேமியாவுக்கு 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ அந்த பாயாசத்தோட 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு தேவையான முந்திரி பருப்பு திராட்சைலாம் நல்லா வறுத்துட்டு சேர்த்துனா நல்லா டேஸ்டியாக நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் நல்லா திக்கான பாயாசம் சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. இந்த அணில் சேமியா பாயாசம் ரெடி ஆகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாங்க. விசேஷ நாட்களில் அதிகம் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல் இதுமாதிரி கொஞ்சம் ஹெவியான ஒர்க்காக இருக்கும். பாயாசம் வைக்க டைம் இல்லைன்னா இந்தமாதிரி அணில் சேமியா வீட்டில் இருந்தால் குயிக்காக கொஞ்சம் அந்த பாயாசத்தை தண்ணி பதமாக வச்சுன்னா உளுந்த வடை அப்பளத்தை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. அப்புறம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து நல்லா ஸ்வீட்டான ரெசிபியாக செஞ்சு கொடுக்கணும்னா இந்த அணில் சேமியா பாயாசம் செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை சாமிக்கு குயிக்காக பிரசாதம் ரெடி பண்ணி கொடுக்கணும். அந்த அணில் சேமியா பாயாசம் வந்து ரெடி பண்ணிவிட்டு சாமி வந்து கும்பிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான க்ரீமியான அணில் சேமியா பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.